ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இன்னும் மிக விரைவில் வர இருக்கு. இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்கு. எல்லா கட்சிகளுமே அவங்களோட பணிகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக பிரதான கட்சிகளாக இருக்கின்ற டிஎம்கே, ஏடிஎம்கே, tvk, என்டிகே இது போன்ற கட்சிகள் தங்களுடைய வேலையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன கட்சிகள் கூட தங்களுடைய தேர்தல் வேலைகளை மும்முரமாக செய்கிற அளவுக்கு நம்ம பார்க்குறோம். இந்த கட்சிகள், அதுவும் முக்கியமாக பிரதான கட்சிகளாக இருக்கின்ற அதிமுகவோ திமுகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, தாவேக்காவாக இருந்தாலும் சரி, இந்த கட்சிகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, எப்படி எதிர்கொள்ள போறாங்க, அவங்களுக்கு இந்த களத்தில் இருக்கிற சவால்கள் என்ன, அவர்களின் பலம் என்ன, பலகீனம் என்ன அப்படின்னு ஒரு டீட்டெயிலாக நம்ம டீகோடிங் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஒரு பொலிட்டிக்கல் சீரியஸாக பண்ண போகிறோம். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெர்சஸ் டிஎம்கே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெர்சஸ் ஏடிஎம்கே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெர்சஸ் என்டிகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெர்சஸ் tvk அப்படின்னு ஒரு சீரீஸாக பண்ண போகிறோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மூலமாக எல்லா வீடியோக்களுமே உங்களை வந்து சென்றடையும். அதுபோக டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்னு நாங்கள் ஒரு போல் ஒன்று நடத்துகிறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது. நீங்கள் அங்கே போய் அந்த போலை டச் பண்ணி நீங்கள் யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அதோட ரிசல்ட்டை இந்த வீடியோட சீரியஸோட எண்டில் நாங்கள் பதிவிடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெர்சஸ் டிஎம்கே, திமுக. திமுகங்கிற கட்சி ஒரு சாதாரணமான கட்சி கிடையாது, அது ஒரு அசாதாரணமான கட்சி. இந்தியாவிலேயே எழுபத்தி ஐந்து வருடம் ஒரு கட்சி இருக்கு அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம டிஎம்கே தான். அந்த அளவுக்கு பலம் பொருந்திய கட்சியாக தான் இருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு நீண்ட காலத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் உடைச்சிட்டு அப்படியே வெளில போறார். அப்போ இந்த திமுக இதோட அழிஞ்சுதுடா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அழியலை. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல திரு வைகோ அவர்கள் இந்த கட்சியை செங்குத்தா உடைச்சி ஒரு பகுதியவே பிரிச்சு கொண்டு போனார். அப்பவும் நிறைய பேர் சொன்னாங்க இந்த கட்சி அவ்வளவுதான் ஒழிஞ்சுது அப்படின்னு நிறைய பத்திரிகைகள்ல எழுதப்பட்டது. இன்று தொட்டு இந்த கட்சி எவ்வளவு பலம் பொருந்திய கட்சியா பரிணமிச்சிருக்குன்னா அதோடைய திமுகவின் அந்த பலம் இருக்குல்ல, அதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. இது போக இந்த கட்சி பல தேர்தல்களை சந்திச்சிருக்கு, பல வெற்றி தோல்விகளை சந்திச்சிருக்கு. முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த கட்சி முதல் வெற்றியை சந்திக்குது அண்ணா தலைமையில. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷன் ஸ்வீப் இரநூத்தி இருபத்தி ஒரு இடங்களை அடிச்சு தூக்கி போட்டு வந்து உட்கார்ந்தார் திரு கலைஞர். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன், தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷன். இதன் ஆக மொத்தம் ஒரு ஆறு எலெக்ஷன்ல வெற்றி பெற்று அந்த அனுபவம் இருக்குல்ல, அதை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அப்படிப்பட்ட திமுக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படிப்பட்ட ஹேண்டில் பண்ண போகுது, எப்படிப்பட்ட சவால்களை அதை எதிர்கொள்ள போகுது, அந்த திமுக பலம் என்ன, பலகீனம் என்ன அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக டீகோடிங் பண்ண போறோம். நான் உங்கள் Young Thatha.
முதல்ல திமுகவுக்கு இருக்கிற பணபலம், அதாவது இந்த பணபலம் இருக்குல்ல திமுகவுக்கு, அது சாதாரணமாக இல்லை. இந்த நாலரை வருஷம் ஆட்சியில் அடித்து சேர்த்து வச்சிருக்க திமுக, ஏன்டா எல்லா இதுலேயும் ஊழல், நீங்கள் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதில் ஒரு ஊழல் அப்படின்னு பெரிய அளவில் பணப்பழக்கத்தை வச்சிருக்கு. அது போக இல்லாமல் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த அமைச்சர்கள், எம்எல்ஏ அப்படின்னு எல்லாமே பெரிய செட்டில் பார்ட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை ஒரு பெரிய கேடயமாக யூஸ் பண்ண போது திமுக. அந்த அளவுக்கு பணம் பெரிய பங்காற்ற போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படிங்கிறது நிதர்சனம். அதுபோக திமுக இருக்கிற படைபலம், திமுக காரணம் சும்மா இல்லடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த கதை உண்மைதான். திமுக காரணம் சாதாரணமா இல்லை, ஒரு டீயை குடிச்சிட்டு அவன் எலெக்ஷன் வேலையை முடிச்சுட்டு தான் போவான் அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு ஒரு பக்குவமிக்க அனுபவமிக்க பூத் லெவலில் ஒர்க் பண்ற ஒரு சிறப்பான தொண்டர் படையை வச்சிருக்குதுன்னா திமுக தான். அது அது லெவலில் திமுகவுக்கு இது பெரிய சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக கூட்டணி பலம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி இருந்த கூட்டணி அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லையும் அதே கூட்டணி தொடரும். அதுதான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விசிக, இது இல்லாமல் நிறைய இஸ்லாமிய கட்சிகள், அதுபோக சின்ன சின்ன லெட்டர் பேர்டு கட்சிகள்னு மிக பலம் பொருந்திய ஒரு அசுரனாக இன்னைக்கு திமுக ரேஸ்ல ஃபர்ஸ்ட் நிற்குது. அந்த அளவுல திமுகவுக்கு இது மிகப்பெரிய சாதகமாக தான் அமையும். கட்சி உட்கட்டமைப்பு, திமுகவுக்கு இருக்கிற கட்சி உட்கட்டமைப்பு மாதிரி தமிழ்நாட்டில் வேற யாருக்குமே கிடையாது. சொல்ல போனால் இந்திய அளவில் பிஜேபிக்கு அடுத்ததாக கட்சி உட்கட்டமைப்புல மிக பலமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது திமுக. அந்த அளவுக்கு அதாவது மாவட்ட செயலாளர்களை தொடங்கி ஊராட்சி செயலாளர் வரைக்குமே உள்ளுக்குள்ள யார் யார் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கணுமோ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஏரியாவை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு மிக பலமா இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமா ஒரு கட்சி உட்கட்டமைப்பு. ஒரு கட்சி மிகப்பெரிய பலமான கட்சியை மாறணும்னா ஃபர்ஸ்ட் அதோட உட்கட்டமைப்பை பார்க்கணும். இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை உட்கட்டமைப்பை நான் மாத்திர மாத்திர அப்படின்ட்டு இன்னைக்கு எந்த அளவுக்கு அதுக்கு வந்து ஒரு ஃபோர்ஸ் போடுறாருன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் கட்சி உட்கட்டமைப்பு. அது திமுகவுக்கு சாதாரணமா இருக்கு. அந்த அளவுல இந்த கட்சி உட்கட்டமைப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக தான் நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக ஸ்டாலின். ஸ்டாலின் என்பதே திமுகவுக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு களத்துல இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் அரசியலுக்கு புதுசு, அதாவது மக்கள் பணிக்கு புதுசு. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி கிடையாது. கடந்த நாற்பத்தொன்பது வருஷமா இதே கட்சியில ஒரு மக்கள் பணியில தான் இருக்கிறார். மிசா சட்டத்துல உள்ள போனார், அது இல்லாமல் சென்னை மேயராக இருந்தார், எவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்தார், எவ்வளோ பாடுபட்டார், கட்சிக்காக எவ்வளோ உழைத்தார், மக்கள் மத்தியில அவருக்கு ஒரு பரிச்சயமான முகமாக திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அடுத்ததாக இந்த நான்கரை வருட ஆண்டுகளாக திமுக கொண்டு வந்த திட்டங்கள், அது ஒன்றும் குறை சொல்ற மாதிரி கிடையாது. நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. சொல்லப்போனால் மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, அதுபோக மாணவர்களுக்கான கல்விக்கான பல திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம், தாய்மானவன் திட்டம் அப்படின்னு நிறைய திட்டங்களை மக்கள் அடிமட்டத்தில் கொண்டு சேர்த்திருந்து சி திமுகவை சேர்த்திருக்கு. இந்த திட்டங்கள் எல்லாமே அடித்தட்டு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. அது மூலமா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி போவதற்கு இது மிக முக்கிய பங்காற்றும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது போக கடைசியாக திமுகவுக்கு இருக்கிற மிக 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 முக்கியமான பலமா நம்ம என்ன பார்க்கிறோம்னா, திமுகவுக்கு எதிர்கட்சியே கிடையாது. திமுக இந்த ஆட்சியில் இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சியை வெளிக்கொண்ட அளவுக்கு திரு எடப்பாடி அவர்களோ, இப்ப இருக்கிற திரு விஜய் அவர்களோ, சீமான் அவர்களோ அந்த அளவுக்கு களப்பணி ஆற்றலை. சொல்லப்போனா இப்ப நம்ம எடப்பாடி ஐயாலாம் இப்ப சமீப காலமா ஒரு ஆறு ஏழு மாசமா தான் உள்ள புகுந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு நாலு வருஷம் சும்மா படுத்து தூங்கிட்டு இருந்தா எந்த ஒரு ஆட்சியில எந்த ஒரு பிரச்சனைனாலும் யாருமே கேட்க முடியாத அளவுக்கு எதிர்கட்சிகள் தூங்கி கொண்டிருந்தன அப்படின்னு தான் சொல்லணும். அது இன்னைக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு. ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல திமுக அடிமட்டத்துல இருக்கு, அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு எந்த எதிர்கட்சிகளும் உயிர் போட இல்லை. அது ஒரு மிக முக்கியமான பலமா இருந்துச்சு. அடுத்ததாக திமுக இருக்கின்ற பாதகம், இதெல்லாம் திமுகவுக்கு ஒரு சவாலா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் பலகீனமாக திரு விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் வருகைக்கு பிறகு திமுக ஆட்டம் கண்டிருக்கு, பயந்திருக்கு, ஒரு அதிர்வுல இருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி இப்ப நேற்றுக்கு வந்து ஒரு சினிமா நடிகரை பார்த்து பயந்துருமா, அதெல்லாம் நீங்க வெளிப்படையா சொல்லிக்கலாம். ஆனா உண்மையாக உள்ள இருக்க என்ன என்ன இருக்குன்னா, திமுக உண்மையிலேயே விஜய் அவர்களை பார்த்து ஆடி இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, காலகாலமாக திமுகவில் ஓட்டு போட்டுட்டு இருந்த அந்த குடும்பங்கள்ல இருந்து இளைஞர்களை பிரித்தெடுத்து விஜயின் பக்கம் திருப்பி இருக்கிறார் திரு விஜய். அது உண்மை. அது இல்லாம போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல இந்த அதிமுக வேணே வேணாவே வேணாண்டா அப்படின்ட்டு பல பேர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போய் ஓட்டு குத்துறாங்க திமுகவுக்கு. அந்த நிலைமை இப்ப இருக்க வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு இருக்கிற திமுகவுடைய பல ஆன்டி இன்கம்பன்சி, சில அதிர்வு அலைகள் திமுக ஆட்சியில, அது அப்படியே அந்த ஓட்டர்ஸ்ல எல்லாருமே விஜய் பக்கம் திருப்புவதற்கு மிக அதிகமாக வாய்ப்புள்ளது. அதனால பெரிய டிஸ்ரப்டரா இருப்பார் விஜய் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவதாக ஐடிவி, திமுகவுடைய ஐடிவி இருக்காங்க இல்ல, அவங்க கடந்த நான்கரை வருஷமா அவங்க படுத்தின பாடு இருக்குல்ல, அந்த சோசியல் மீடியாவில் கட்டிச்சு கொதறினது இருக்குல்ல, ஒன்றும் இல்லை, உங்க ஏரியாவில் கொஞ்சம் மழை தேங்கியிருக்கு அப்படின்னு நீங்க ஒரு போஸ்ட் போடுங்களேன், அதுல நூற்றம்பது இரநூறு இந்த ஐடிவி குரூப்பு வந்து உங்களை திட்டுவாங்க. எங்க ஆட்சி அப்படியா இருக்கு இப்படியா இருக்கு, நீ அதிமுக ஆட்சியில இருந்து பாத்தியா, நீ ஊபிக்கு போனியா, குஜராத்துக்கு போனியா, உன் போட்டு பொழந்து எடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள்ல ஒரு தலித் ஆக்டிவிட்டிஸ்டா இருக்கிற நம்ம ஷாலின் மரியா அவர்களை நாலு வருஷமும் கட்டிச்சு குதறிக்கிட்டே இருக்கிறாங்க, அபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது போக அதாவது ட்விட்டர்ல பெரிய ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய சோனியா அருண்குமார்னு ஒரு லேடி இருப்பாங்க, அவங்கள வந்து கட்டிச்சு குதறதுக்கு. இது போக ராஜ்யசபா எம்பியாக இருக்கிற திமுக எம்பியாக இருக்கிற எம் எம் அப்துல்லா அவர்கள் ரொம்ப கீழ்த்தரமா ஒரு ட்விட்டர்னு போட்டிருந்தார். அந்த ட்விட்டர்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி ட்விட்டர்ல உள்ள ஒரு பொண்ணு வந்து தப்பா ஏதோ திமுக பத்தி தப்பாலாம் பேசல, இருக்கிற குறைய எடுத்து சொன்னிச்சு. அதுக்கு அந்த பெண்ணை ரொம்ப கீழ்த்தரமா பேசியிருந்தார். அப்படி ஒட்டுமொத்த திமுகவும் திமுக ஐடி விங்கும் சமூக செயற்பாட்டாளர்களை திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியவர்களை ரொம்ப கீழ்த்தரமா பேசி கொத்தி கொதறினீங்க இல்லை, அது திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய அளவுல இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது வாரிசு அரசியல். வாரிசு அரசியல் பெரிய பெரிய பார்ட்டா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா இருந்தார் ஓகே, அதுக்கு பிறகு கலைஞர், அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அதுக்கு பிறகு இன்பநிதி, அப்புறம் அடுத்தடுத்து தங்களுடைய நகர்வுகளை கொண்டு போயிட்டே இருக்க குடும்ப அரசியல் உள்ள வந்துட்டு அது இன்னும் தவிர்க்க முடியாத ஒரு இதாக மாறிடுச்சு. இதை திமுக அவர்களே திமுக நண்பர்களே ஏற்றுக்கொள்ற அளவுக்கு போயிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கனிமொழி அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தயாநிதி அப்படின்னு ஒட்டுமொத்த ஒரு குடும்பமும் ஒரு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. இது மக்கள் இடத்துல ஒரு அழற்சியை ஏற்படுத்திருக்கு. என்னடா எப்ப பாரு இவன் குடும்பம் தான் இருக்கு, இவன் குடும்பமா இருக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாதா அப்படின்னு நிலையும். அது போக இருக்கிற பையன் இந்த ஊர்ல ஒரு எம்எல்ஏ இருந்தானு எம்எல்ஏயோட பையன் தான் அடுத்தது எம்எல்ஏ இருக்க முடியும். அதுக்கு கீழே தான் இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தால அவன் நிலைமை, அவன் கடைசி வரைக்கும் தொகுதி செயலாளர், தொகுதி பொறுப்பாளர் அதே மாதிரி தான் இருக்கும். இது ஒட்டுமொத்த தலைமையில மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொகுதியிலுமே அவங்களோட வாரிசை முன்னிறுத்துறது, இது உட்கட்சிக்குள்ளேயுமே பெரிய பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. அது போக கட்சியில இருக்கிற உட்கட்சி பூசல், இன்னைக்கு உட்கட்சி பூசல் வந்து திமுக பெரிய அளவுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு தொகுதியிலுமே ரெண்டு ரெண்டு கேடரஸை ரெண்டு ரெண்டு தலைவர்களை உருவாக்கி வச்சிருக்கு திமுக. அது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயே பெரிய பிரச்சனை. எலெக்ஷன் நிற்கும் போது இந்த குரூப் அந்த குரூப்பை வந்து பிரச்சனை பண்றதும், இன்னொரு ஏடிஎம்க்கு சப்போர்ட்டா இந்த டீம் உள்ள போறதும் அப்படின்னு திமுகவுக்கு இது பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வாக்குறுதி. இவர்கள் பெரிய அளவில் நம்மளை வந்து மக்கள் வந்து மக்களை ஏமாத்தி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தாங்க அப்படிங்கிற மனநிலை இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அதாவது மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், நகை கடனை வந்து நான் ரத்து செய்வேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இதெல்லாம் பொய் வாக்குறுதியாக போயிட்டு நாலரை வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஏதாச்சும் பண்ணீங்களா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இது ஒரு பெரிய பார்ட்டா இருக்கும். போன எலெக்ஷன் எங்களை ஏமாத்தல, இந்த எலெக்ஷன் அவனுக்கு எப்படி ஓட்டு போடணும்னு மக்கள் அவங்களுக்குள்ள முணுமுணுக்கிறத நம்மளால உணர முடிகிறது. இது ஒரு பெரிய பார்ட்டா இருக்கும். அடுத்ததாக பெரிய அளவில் பார்க்கப்படுதுன்னா நீட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் இப்ப திரு உதயநிதி அவர்கள் அவர் என்னென்ன சொன்னார்னா, நீட்டு நாங்கள் ஒழிப்போம், நாங்கள் வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம், முதல் கையெழுத்த நீட்டுக்காக தான் அப்படின்னு. அது ஒரு பெரிய பார்ட்டா இருந்துச்சு. என்னன்னு சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல திமுக வருவதற்கு டூ ரெண்டு பார்ட்டு பெரிய பார்ட்டு. ஒன்று எய்ம்ஸ் மருத்துவமனை ஒரு செங்கலை வச்சுட்டு தலைவர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தார், அது ஒன்று. ரெண்டாவதாக நீட். ஏன்னு கேட்டீங்கன்னா, திரு அனிதா அவருடைய மரணம் இருக்குல்ல, அது பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. அதை வச்சு திமுக சூப்பராகவே அரசியல் பண்ணுச்சு. அப்படி அவங்க என்ன சொன்னாங்க அந்த மரணத்துல, நாங்க வந்தா நீட்டை ஒழிச்சிருவோம், நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எங்கள்கிட்ட தான் இருக்கு, எங்களை நீங்க கொண்டு வாங்க நாங்க ஒழிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க நாலரை வருஷம் ஆச்சு, நீட்டை ஒழிச்சாங்களா? இல்லை. அது போக தமிழகத்துல இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு.
நீங்கள் பேப்பரை எங்கே பரட்டினாலும் சரி, கொலை கொள்ளை, ஏதாவது ஒரு வன்புணர்வு, பள்ளி குழந்தைகளுக்கு வன்புணர்வு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் கோயம்புத்தூரில் ஒரு காலேஜ் பெண்ணுக்கு நடந்த வன்புணர்வாக இருக்கட்டும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடுமையாக இருக்கட்டும், இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறது மக்களால் உணரப்படுகிறது. ஒரு ஆன்டி இன்கம்பன்சியாக இது வெளிப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஊழல் வழக்கு ஊழல் வழக்கு இப்போ தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் நாற்பதனாயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. அது போக பல அமைச்சர்கள் மீது, இப்போ நேரு மீது இடி ரைடு, திரு செந்தில் பாலாஜி, இது மாதிரி பல அமைச்சர்கள் மே மேலெல்லாம் இடி ரைடு வருது. இடி ரைடுனா அவங்க வந்து ஏதோ பிஜேபி ஆள் வச்சு பண்ணுது, இது பி பிஜேபியோட கைப்பாவை. தப்பு பண்ணாம எல்லாம் ஒன்று நெருப்பு இல்லாம எல்லாம் புகையாது இல்லை, அதெல்லாம் தப்பு இல்லாமலாம் ஒருத்தன் வந்து பிடிக்க மாட்டாங்க. உன் மேலே இருக்கு பிடிக்கிறான், உன் உன்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைன்னா உன்னை ரிலீஸ் பண்ண போறாங்க, அவ்வளோதானே, நீ யோகின்னு நிரூபிச்சுட்டு வா. அந்த அளவுக்கு மிக கடுமையான ஊழல். எந்த திட்டத்தை எடுத்தாலும் அந்த திட்டத்துல ஒரு பெரிய பங்கை ஒதுக்கிடுவாங்க. கோலமாவுல ஆரம்பிச்சு கழிவறையில, இது போக சுடுகாட்டுல, இவங்க ஊழல் பண்ணாத எதுலையுமே இல்லை. காத்துல ஊழல் பண்ணாங்க தானே அவங்க, அப்ப இதெல்லாம் விட்டுருவாங்களா? அந்த அளவுக்கு பெரிய அளவுல ஊழல் பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தை தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பெரிய ஒரு ஒரு பங்காற்றம், பணமழையா கொட்டும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இது போக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா உருவெடுத்திருக்கிறது karur stampede. இப்போ அமர்ந்து கிடக்கு இந்த பிரச்சனை, அதெல்லாம் நல்லா தெரியும். இப்போ அமர்ந்து கிடக்கு. எலெக்ஷன் டைம்ல விஜய் இதை கையில கண்டிப்பாக எடுப்பார். கரூர் ஸ்டாம்பேடுக்கு இப்போதே மக்கள் மனநிலையில கரூர் ஸ்டாம்பேட்ல அது அரசு அப்படிங்கிறத தாண்டி, அரசு வந்து நல்லா பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி திமுக இதுல ஒரு மூணாவது கையா இருந்து செயல்பட்டு இருக்கு. சொல்ல போனா கரூர் அந்த அமைச்சராக இருக்கக்கூடிய, முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இதுல ஒரு பெரிய ஒன்று ஒரு அட்ராசிட்டி பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பொதுமக்களால் பார்க்கப்படுகிறது. நார்மலாகவே எல்லா மக்களாலும் பேசுகிற அளவுக்கு இருக்கு. இதை விஜய் கையில் எடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் தப்பு செஞ்சிருந்தா நீங்க நீங்களே தண்டனை கொடுங்க, நான் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறேன், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக தான் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டாண்ட் எடுத்து இதை பெருசா பேசினார்னா திமுகவுக்கு பெரிய அடியா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கரூர் ஸ்டாம்பேட் முடிஞ்ச பிறகு திமுகவுக்கு இது பெரிய பெரிய தலைவலியா மாறிடுச்சு. இது ஏன்டா விஜய் பக்கம் திரும்பும் அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்தாங்க. அதுக்கு மிகப்பெரிய வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், இந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்ட்டு உட்காந்து இந்த விவாதம் பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல திமுக சொம்பு, அவர்களெல்லாம் மக்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சாங்க, அப்பதான் மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சு, இவெல்லாம் பேசுறான்னா கண்டிப்பா திமுக மேலாம் தப்புங்கிற லெவலுக்கு இன்னைக்கு இந்த சீனியர் ஜேர்னலிஸ்டை மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த karur stampede இஷ்யூ திமுகவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும். இது போக கூட்டணி கட்சிகள் விசிகே, காங்கிரஸ், இது போக சிபிஎம், சிபிஐ, சிபிஎம் சிபிஐ என்னத்தை சொல்றதே தெரியல. சாம்சங் பிரச்சனை இவ்வளோ பிரச்சனையில தொழிலாளருக்கு எதிராக எவ்வளோ ஒரு ஒரு பிரச்சனைகளை வந்து திமுக கையில் எடுத்து எதுவும் கண்டுக்காம எவ்வளோ அலட்சியப்படுத்துறாங்க. அதுக்கு பிறகும் சிபிஎம்மும் சிபிஐயும் நான் திமுகவோட தான் ஒட்டிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறதும், ஒரு கட்சி பிரச்சனைனா வந்து நின்றுட்டு ஒரு ஒரு டிராமா மாதிரி ஆடிட்டு மறுபடியும் நான் திமுகவோட தான் கூட்டு வைப்பேன் அப்படிங்கிறத சாதாரண ஒரு கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் யாருமே ஏற்க மாட்டாங்க. இது பழைய இந்த எலெக்ஷன்ல இந்த கம்யூனிஸ்ட் தொண்டர்களுடைய வாக்கு திமுகவுக்கு போகுமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு டவுட் இருக்கு. அதே மாதிரி தான் விசிகாவும் தன்னுடைய தலித் சமூகத்தின் நலனை அடமான வச்சுட்டு தான் இன்னைக்கு விசிகாவுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் திமுகவுடைய தஞ்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற கருத்து விசிக தொண்டர்களிடையே நிலவிட்டு இருக்கு. எப்பயாவது நீ விட்டுட்டு அவங்க விட்டுட்டு வா, நான் உன் பின்னாடி வர்றேன் அப்படிங்கிறவருக்கு. இப்ப விசிக ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த இதில் வந்து விசிகாவுக்கு விசிகாவோட ஓட்டு போகும். இன்னொரு ஏதோ ஒரு ஏரியா இருக்கு, அதாவது தமிழகத்தில் ஒரு தென் மாவட்டத்துக்கு வரோம், அங்கே விசிகா நிற்கவே இல்லை, திமுக இருக்கு, ஆனால் விசிகா ஓட்டு நிறையா இருக்கு அப்படின்னாலும் இந்த விசிகா விட்டு திமுகவுக்கு போகுமாங்கிற கேள்வி இருக்குல்ல, அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? ஏன்னா இந்த நான்கு வருடங்களாக திமுக ஆட்சியில தலித் சமூகத்தினருக்கு நடக்கின்ற கொடுமை இருக்குல்ல, அது சாதாரண கொடுமைலாம் கிடையாது, சொல்லி மாறாத அந்த அளவுக்கு இருக்குது. வேங்க வயலில் மலம் வீசினதாக இருக்கட்டும், திருவண்ணாமலையிலே வந்து ஒரு விவசாயி நிலத்துல வந்து அமிலங்கள் வீசப்பட்டதாக இருக்கட்டும், சிவகங்கையில வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்டான்னு கையை வெட்டினதாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் திருமாவளவன் என்ன செய்தார் அப்படின்ற கேள்வி தலித் மக்கள்கிட்ட இருக்கு. அது வந்து பெரிய ஒரு இஷ்யூவா மாறும். அதாவது கூட்டணி கட்சிகளின் ஓட்டு திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, அதுவே ஒரு பெரிய இஷ்யூவாக மாறும். இப்படியாக திமுக இருக்கின்ற பலம் பலகீனத்தை நாங்கள் லிஸ்ட் போட்டிருக்கோம். உங்களுடைய பார்வையில உங்களுடைய பார்வையில திமுகவுக்கு எதெல்லாம் பலம் எதெல்லாம் பலகீனம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதை ஒரு சீரீஸாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். அடுத்த சீரீஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெர்சஸ் ஏடிஎம்கே அப்படின்னு ஒரு சீரியஸ் வரும். அதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி காத்துருங்க. இது போக நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு போகும் அப்படின்னு கீழே நாங்கள் ஒரு ஒரு கூகுள் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம், ஒரு போல் ஒன்று. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிறத அங்கே போயிட்டு கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு தெரியுங்க. இதோடைய ரிசல்ட்டை நாங்கள் இந்த சீரீஸோட கடைசி ஒரு பாகம் இருக்குல்ல, அதில் நாங்கள் அதில் நாங்கள் பதிவிடுறோம். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் Young Thatha.